இன்னைக்கு சபை கர்த்தர் நீ அனுபவிக்கணும், அவருடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கர்த்தர் அந்த வெள்ளியும் பொண்ணையும் கொடுத்தாரு. ஏன் இந்த வெள்ளியும் பொண்ணும் சாத்தா எங்க சொன்னா, நான் வேக வேகமா சொல்றேன். இவங்க வெள்ளியும் பொண்ணு ஏன் தெரியுமா கண்ணுக்குட்டி உண்டாக்குனா? வேக வேகமா சொல்றேன். மோசே சீனாய் மலையில அங்க ஜெபிச்சுட்டு இருக்கும் போது ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றா, மோசே எனக்கு நீ ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும், எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும். அப்படியா ஆண்டவரே, சூப்பர். எப்படி ஆண்டவரே? இப்படி உடன்படிக்கை பெட்டி, இப்படி காரியம், இப்படி குத்து விளக்கு, இதெல்லாம் எப்படி ஆண்டவரே? பொன். ஆண்டவரே எதுல செய்யணும்? தங்கத்துல செய்யணும். சாத்தான் கேட்டான் சீனாய் மலையில, ஓஹோ ஓஹோ, ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? தங்கத்தை கேட்கிறாரா? தங்கத்தை கேட்கிறாரா? உடனே அவன் சாத்தான் முடிவெடுத்தான், ஏய் ஏய் பொம்பளைகளா எல்லாரும் எல்லாரும் எந்திரிங்க, தங்கத்தெல்லாம் கொடுங்க, இங்க கண்ணுக்குட்டியை உண்டாக்கி அவருக்கு போய் சேர வேண்டிய ராஜ்யத்துக்குரிய அந்த மகிமையை, அவருக்கு கட்ட வேண்டிய அந்த எழுப்புதலான சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லி இங்கேயே கண்ணுக்குட்டியை உண்டாக்கி உனக்காகவே செலவு பண்ணு. சுயம் ஒண்ணு. ஏன் தெரியுமா சாத்தான் ஆரோனை பயன்படுத்தினா? மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, டேய் இந்த சர்ச்சை கட்டினதுக்கு அப்புறம் யார் தெரியுமா பாஸ்டர்? யார் ஆண்டவர்? என்னையா என்னையா? இல்ல இல்ல இல்ல, உங்க அண்ணன் ஆரோன்னா அதுக்கு பாஸ்டர். சாத்தான் கேட்டான், ஓஹோ ஆரோன் தான் பாஸ்டரா? உடனே சாத்தான் கேட்டான், ஆரோன் வா வா, நீ தான் இந்த கண்ணுக்குட்டியை உண்டாக்கணும். ஏன்னா ஆண்டவர் மோசே கோபத்தில் அனுப்பும் போது உன்னை சாகடிச்சிடணும். பிரதர் பரலோகம், சிஸ்டர் பரலோகம் இன்னைக்கு மேல ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கு உன்னை என்னையும். ஆனா நீங்க பூமிக்குரிய காரியத்துல பிசாசு ஏதோ ஒண்ணு காதுல சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு அது இது இது அது வாங்கி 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 தேவ ராஜ்யத்தை கட்டக்கூடாம நீங்க அநேக காரியத்தை இழக்கிறீங்க. ஒரு மிக்க ஆபரணங்களை கொடுத்து இழந்தார்கள். நீ ஒத்த வேஷம் தரிக்காதன்னு சொன்ன, ஒரு மிக்க ஆபரணங்களை இழக்காதே நான் சொல்றேன். இன்னைக்கு சபை இதுல பெரிய பாதிப்புல இருக்கு. ஏன் இன்னும் நம்ம பொத்தலான பையில நம்ம சம்பாதிக்கலாம் போது? காரணம் இதுவே, தேவன் கிட்ட கேட்காம எதையும் நீ வாங்காத, தேவன் கிட்ட கேட்காம எங்கேயும் நீ போகாத. தாவீது சொல்றான், ஆண்டவரே நான் அந்த கேகிலாவுக்கு போலாமா? அதை என் கையில கொடுப்பீங்களா? அந்த கூடத்தை என் கையில கொடுப்பீங்களா கேட்கிறான். சிக்லாக்ல சொல்றான், ஆண்டவரே அமலேக்கிய படைக்கிட்ட நான் போகலாமா? அதை என் கையில கொடுப்பீங்களா கேட்கிறான். எப்ரோன்ல நாங்க போகலாமா? எப்ரோன்ல அந்த எப்ரோன் பட்டத்தை என் கையில கொடுப்பீங்களா கேட்கிறான். பெலிஸ்தீன் வந்திருக்காங்களே, பாகால் பிராசிம் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்களே, நான் யுத்தம் பண்ணி அந்த சாத்தா கூட ஜெயிக்கலாமா? நான் போகலாமா கேட்கிறான். 1 சாமுவேல் 23:2-4 இருக்கட்டும், 1 சாமுவேல் 30:8 இருக்கட்டும், 2 சாமுவேல் 2:1 இருக்கட்டும், 2 சாமுவேல் 5:19 23:24 இருக்கட்டும், கேளு.
இத்தனையும் கேட்டவன் பத்சேபாள் கிட்ட பாவம் செய்யறதை மட்டும் கேட்காம போயிட்டான். சபை நான் ஏன் தெரியுமா, எவ்வளவு ஊழியம் பண்ணாலும் நிற்கிறேன்னா விழாதபடிக்கு கடைசி வரைக்கும் ஓடணும். ஆண்டவரே, கிரேஸ் மினிஸ்ட்ரியில் நீங்க இருக்கலாம், கிருப கிருப கிருபைன்னு எல்லாத்துலயும் கர்த்தர் உங்களை உயர்த்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் எதுக்காக? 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 அவர் உங்களுக்கு நம்பி கொடுத்திருக்கிற வஸ்திரங்கள் எதுக்காக? அவர் நம்பி கொடுத்திருக்கிற பொண்ணு வெள்ளி எதுக்காக? ஐயா, என் கூட உள்ளவங்கெல்லாம் ஜாதி பார்க்காம கூடுறேன் ஐயா. என் கூட இருக்கிறவங்களாம் தம்பி தங்கச்சிங்களாம், என் சபையில் உள்ளவங்களாம் கஷ்டப்படுறவங்க ஐயா. அவங்க கொடுக்குற வாடகை பணம் கூட காசு கிடையாது ஐயா. எங்காவது ஒரு வாடகை வீட்டுக்கு போனால் கூட அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு 10,000 ரூபா கேட்டால் கூட அதில் இங்கே சில சகோதரர் என் கூட வந்திருக்காங்க ஐயா. அந்த 10,000 ரூபா கொடுக்கறதுக்கு வழி இல்லையா. ஐயா ஒரு 3,000 ரூபா நான் கொடுத்துட்றேன், 4,000 ரூபா நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி பில்டிங் ஓனர்கிட்ட, வீட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டு அப்படி தஞ்சம் புகுத்துட்டு வாடகை அட்வான்ஸ் இன்னும் கொடுக்காதவங்க சபையில் அப்படி இருக்கிறாங்க ஐயா. ஆனால் அவங்க நாங்கள் ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட 120 பேர்த்துக்கு 140 பேர்த்துக்கு சாப்பாடு தெருவில் பிளாட்பாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்ருக்குறோம் ஐயா. ஏன்னா ஒரு காலத்தில் சாப்பாடு இல்லாமல் தெரு தெருவா சுத்தின ஆளியா. எனக்கு நல்ல ஒரு தேவ மனிதர், தேவா பிரதர், அவர் வந்திருக்கார். அவரை கேட்டு பாருங்க, சொல்லுவார். நிறைய பேர் சொன்னாங்க, பிரதர் நீங்க சின்ன ஊழியம் சின்ன கூடத்தை வச்சிருக்கீங்க, எப்படி நீங்க இதை செய்ய போறீங்க? மாசத்துக்கு மட்டும் ஒரு வாரத்துக்கு மட்டும் 4,500 ரூபா 5,000 ரூபா செலவு பண்றையா. யார் பணம் தெரியுமா? தோட்டத்துல தக்காளியை பொறுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க. என் குட்டி புள்ள, ஒரு புள்ள ஸ்கூலுக்கு போகுது. அந்த புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு இடையில தோட்டத்தை வேலை செஞ்சுட்டு தக்காளிலாம் பொறிச்சிட்டு அந்த புள்ள அண்ணன் காணிக்கை கொடுக்கணும்னு அப்படின்னுச்சு. என்னன்னு பார்த்தா அதில் ஒரு 150 ரூபா 200 ரூபா எப்படிடா உனக்கு கிடைச்சிது? நான் ஆண்டவருக்கு நானும் ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி தான் தக்காளி பொறுக்கி காசு கொண்டு வந்துருக்கிறேன் கொண்டு வந்து ஸ்கூல் புள்ள. தங்கச்சி அண்ணன் நான் பெருமைக்கு பிரசங்கம் பண்ண விரும்பல. முதல் மலையில ஜெயிச்சிட்டேன் ரெவிதீம்ல, ஆனா ரெண்டாவது மலையில தோத்துட்டோம். ஏன் தெரியுமா? அமலேக்கு கிட்ட இருந்து தங்கத்தை கொள்ளையடிச்சு பத்திரமா தான் வச்சாரு ஆண்டவர், உன்னை காத்தாரு. ஆனா அடுத்த சீனாய் மலையில சாத்தான் கொள்ளையடிக்கல, நீ சுயநலமா உள்ள விழுந்துட்ட. இன்னைக்கு சபை இந்தியாவுல எழுப்புதல் வர காரணம் அதுதான். என் சபை, என் வீடு, என் குடும்பம், நாங்கள் இவ்வளோ கொடுக்கணுமா, நாங்கள் இப்படிலாம் ஊழியத்தை தாங்கணுமா, நாங்கள் இதெல்லாம் பண்ணணுமா? நோ.
ஒருமிக்க ஆபரணங்களை இழக்காத. இன்னைக்கு சபை இதுல விழுந்துருச்சு. அதுலதான் ஆண்டவர் அழுறாரு, மோசே, நான் அந்த தங்கத்தையும் வெள்ளியும் எல்லாத்தையும் வச்சு கூடாரம் கட்டணும்னு ஆசைப்பட்டேன்டா, ஆனா இவங்க அந்த தங்கத்தெல்லாம் கண்ணுக்குட்டி ஆக்கிட்டாங்கடா. யோசித்துப்பா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாழ்க்கை பிரதர், உங்களோட ஆண்டவர் பேசுறார். உனக்கு ஒரு வாழ்க்கை தான், அடுத்து ஒரு ஜென்மம் கிடையாது. உலகத்தானுக்கு தெரியாது, உனக்கு தெரியும். ஆனா கொடுக்கப்பட்ட இந்த ஒரு வாழ்க்கையும் அவருக்காக செலவு பண்ணுவாயா? எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு பாஸ்டர் சொல்லாதீங்க. கர்த்தர் மோசே அழைக்கும் போது அவனுக்கு வயது 80. எனக்கு வயசாயிடுச்சு பாஸ்டர் சொல்லாதீங்க. அன்னாளுடைய கோத்திர, ஆசேருடைய கோத்திரத்தால் அன்னாளுடைய பானுவேல் குமாரத்தியா இருக்கிற அன்னாள், லூக்கா 2:34 வீட்டுல போய் வாசிப்பார் 2:36. ஆசேருடைய கோத்திரத்தால் பானுவேல் குமாரத்தியா இருக்கிற அன்னாள் 84 வயசு ஏறக்குறைய ஜபிச்சா. பெண்களுக்கு சொல்லுவேன், நீங்க முழங்கால நிக்கலைன்னா இந்தியா ரட்சிக்கப்படாது. ஏன் பாஸ்டிங்? ஏதோ நம்ம சர்ச்சை பெருசாக்கணும் அதுக்காகவா? அது சுயம். அதுக்காக உங்களை ஊழியக்காரங்க கூப்பிடுறாங்க. இல்ல, தேசம் ரட்சிக்கப்படணும். நிறைய கள்ள போதகர்கள் உள்ள வந்துருச்சு. பாஸ்டிங்லாம் தேவையில்லைன்னு சொல்ற பிரசங்கள் உள்ள வந்துருச்சு. நான் ஒரு நாள் கூட அழாத நாள் கிடையாது. இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து சாட்சி சொல்றேன், வெளியிலெல்லாம் சிரிக்க வச்சுட்டு உள்ள போய் அழுதுட்டு இருப்பையா, தூங்குறது இல்லை. ஏன் தெரியுமா? அவருடைய பாரம். அண்ணே, தம்பி, தங்கச்சி, சீனாய் மலைக்கு வந்துட்டீன்னா அடுத்து போக வேண்டிய இடம் ஒரு நீங்க.